எல்லாம் மணி எத்தனைன்னு தெரியுமா? மணி கரெக்டாக எட்டே கால் ஆச்சு. வாங்க, கறி குழம்பு சாப்பாடு தான். உங்களுக்கு சாப்பாடு பிடிக்குமா இல்லையா? வாங்க சாப்பிடலாம். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? கறி குழம்புன்னா கடிச்சு தான் சாப்பிட முடியும். ம், என்ன சாப்பாடு? ஆயிரம் சண்டைகள் இருந்தாலும், சண்டை இருந்தால் சிலவங்க சாப்பிட மாட்டாங்க. என்னை பொறுத்தளவில் சாப்பிட்டுட்டு தான் சண்டை போடுவேன். சாப்பாடு ஒரு வாக்கில் இருக்கும், நான் ஒரு வாக்கில் சண்டை போடுவேன். இதுதான் என்னுடைய கேரக்டர். உங்களுக்கு எப்படி? கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம் கமெண்டில். என்னுடைய செல்லு கொஞ்ச காலமாக லைவ் ஓடவில்லை. ம், லைவ் கொஞ்ச நாளாட்டு ஓடலை. பார்த்திங்கன்னா செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு, செல்லு வந்து முதல்ல நம்ம ஐடி போடும்போது ஏஜ் ரொம்ப கம்மியாக கொடுத்தனால இதாயிருச்சு. தொண்ணூறு நாள் கொடுத்துருக்காங்க. யாருமே மறந்துடாதுங்க. புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் பதினே பன்னெண்டு சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். பன்னெண்டு சப்ஸ்கிரைபரை வச்சு நம்ம லைவு போட முடியாது. ஐம்பது பேராவது மினிமம் வரணும். பார்த்திங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். சரண்யா சரண்யா அந்த யூடியூப் நேம் வந்து சரண்யா சரண்யா டாட், முதல்ல வந்து டாட்டு அடித்து சரண்யா சரண்யான்னு போட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளஸ் போட்டிருக்கேன்னா மைனஸா, ஆமாம், அந்த மாதிரி போட்டு செவன் செவன் எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். மறக்காமல் உங்களுடைய ஹெல்ப்புக வேணும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க சாப்பிடலாம்.